தஞ்சாவூர் மாவட்டம் பாலத்தள்ளியில் நூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் ஏரியை தூர்வாரும் பணிக்கு அதிமுக ஒன்றிய செயலாளர் இடையூறு செய்வதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தூர்வாரப்படாத ஏரியை கடந்த மே மாதம் முதல் தொண்டு நிறுவனம் தூர்வாரி வருகிறது. ஏரி மண் முறைகேடாக விற்பனை செய்யப்படுவதாக அதிமுக பிரமுகர் குற்றம் சாட்டி பணிகளை நிறுத்த முயன்று வருவதாகவும், ஆனால் அந்த மண்ணை கொண்டே கரை அமைத்து வருவதாக மக்கள் தெரிவித்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.